கால்நடை நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் விகே. இந்த ஒரு வீடியோவில் வந்து நம்ம எதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா, நல்ல ஒரு கன்றை வந்து தரமாக வந்து நம்ம வந்து எப்படி உருவாக்குறது, அதாவது நம்ம போடுற மாட்டோட கன்றுக்குட்டியவே நம்ம வந்து எப்படி வந்து தரமான ஒரு கன்றுக்குட்டியாக உருவாக்குறது அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஏன்னா சில பேருக்கு வந்து எதுக்கு மாடு வளர்க்குறோம் அப்படின்னு தெரிய மாட்டேங்குது. இந்த லட்சத்தில் வந்து எதுக்கு கன்றுக்குட்டி அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இப்போது பேசிக்கலி வந்து இப்படி தான் போயிருக்கு. அதாவது இப்போ வந்து இதுக்கு முன்னாடி நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, மாடு வந்து கன்று போடுது, அதோட கன்றுக்குட்டியை வந்து தான் பிறந்த கன்றுக்குட்டி நம்மளோட ஒரு வீட்டில் ஒரு சகோதரனா சகோதரி அப்படிங்கும்போது அந்த கன்றுக்குட்டிக்கு வந்து அவ்வளோ ஒரு அரவணைப்பு கொடுத்து வந்து வளர்ப்பாங்க. ஆனால் இப்போ இருக்க ஒரு சூழ்நிலை, இப்போ இருக்க ஒரு ஜென்ரேஷன், இப்போ இருக்க ஒரு கேட்டகரியில் வந்து மாடு இருக்கா அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்காங்க தவிர, பட் அந்த கன்றுக்குட்டிக்குன்னு சரி எந்த ஒரு விஷயமே செய்ய போகிறதில்ல. நமக்கு செஞ்சுக்கிட்டா தானே அந்த கன்றுக்குட்டிக்கு நம்ம செய்வோம், அதையும் நம்ம செய்ய மாட்டோம். அதாவது இப்போ வந்து மெயினான ஒரு விஷயத்துக்கு வந்துடுவோம். அதாவது இப்போ வந்து ஒரு தரமான ஒரு கன்றுக்குட்டியை நம்ம போடுற மாட்டிலேருந்து எப்படி உருவாக்குறது அப்படின்னு கேட்டால், கம்பல்சரி வந்து தாய்ப்பால் அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு தாங்க. அந்த தாய்ப்பாலுக்கு நிகரே வேறு எந்த ஒரு சொத்து சுகமும் இல்லை. அதுக்கு கொடுக்க வேண்டிய தவிடு, புண்ணாக்கு, தீவனம் அது இது எதுவுமே கிடையாதுப்பா. அதாவது அந்த கன்றுக்குட்டிக்கு அந்த மாடு வந்து போட்ட உடனே வந்து அந்த கன்றுக்குட்டிக்கு வந்து 15லேருந்து 30 செகண்டுக்குள்ளே வந்து அந்த ஒரு சீம்பால்னு சொல்லுவோம்ல, அந்த ஒரு தாய்ப்பாலை வந்து அந்த கன்றுக்குட்டிக்கு வந்து நம்ம வந்து தவறாமல் நம்ம கொடுக்கணும். கொடுக்காம நம்ம விட்டுட்டோம் அப்படின்னா அந்த கன்றுக்குட்டிக்குள்ள இருக்க எதிர்ப்பு சக்திகள் அப்படிங்கிறது வந்து செத்து போயிடும். அந்த கன்றுக்குட்டியை வந்து அதிகமான நோய் தொற்றுகள் வந்து தாக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகம். அதனால தான் அதிகப்படி சொல்கிறது என்னென்னா, மாடு கன்று போட்டுடுச்சு அப்படின்னாவே அந்த மாட்டுக்கு வந்து உடனே வந்து அந்த காம்பை வந்து பீச்சு விட்டு 4 காம்புமே ஃபஸ்ட்டு பால் வருதான்னு பாருங்கள். பால் வருதான்னு பார்த்துட்டு அந்த 4 காம்புமே பீச்சு விட்டுட்டு கீழே நல்லா பீச்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த கன்றுக்குட்டியை உடனே வந்து பால் கொடுக்க சொல்கிறதுக்கான காரணம் இதனால தான். ஏன்னா அது வயிற்றுக்குள்ளே இருக்கிற வரைக்கும் அது வந்து எந்த ஒரு விதமான பாக்டீரியாவும் தாக்காமல், எந்த விதமான தொற்று நோயுமே தாக்காமல் அதோட அம்மாவோட அந்த ஒரு வயிற்றுக்குள்ளே வந்து பக்குவமாக இருந்துச்சு. இதே வெளியில் வந்துருச்சு அப்படின்னா சில தொற்றுகள் காற்று மூலியமாக இருக்கட்டும், மாசு மூலியமாக இருக்கட்டும், பாக்டீரியா மூலமாக இருக்கட்டும், எது மூலியமாவது அந்த கன்றுக்குட்டிக்கு வந்து நோய் தொற்று வந்து தாக்கிரும். அப்படிங்கிறதுக்காக தான் அதிகமான சொல்கிற ஒரு விஷயம் என்னென்னா, தாய்ப்பாலை வந்து ஃபஸ்ட்டாக கொடுங்க அப்படின்னு சொல்கிறதுக்கான காரணமே இதனால தான். அதனால் யாராக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து உங்கள் மாடு கன்று போட்டுருச்சு அப்படின்னாவே கம்பல்சரி வந்து 15 நிமிஷத்துலேருந்து 30 நிமிஷத்துக்குள்ளே வந்து கம்பல்சரி வந்து மாட்டுக்கு வந்து அந்த கன்றுக்குட்டிக்கு வந்து பால் அப்படிங்கிறத வந்து வீட்டை அதாவது விட்டுருங்க. அதாவது அப்படி விட்டாமல் விட்டிங்க அப்படின்னா பட் உங்களுக்கு தான் ரொம்ப ரொம்ப சிரமமாயிரும். அதனால அந்த ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் வந்து தவறாமல் பண்ணிடுங்க. இது ஒன்று. ரெண்டாவது ஒரு விஷயம் என்ன அப்படிங்கிற, அதாவது சில பேர் வந்து எங்கள் மாடு வந்து 5 லிட்டரு கறக்குது, 6 லிட்டரு கறக்குது சீம்பால் அப்படிங்கிறதுக்காக மாட்டை வந்து கன்றுக்குட்டியை வந்து மாட்டுக்கிட்ட வந்து குடிக்க விட்டுறாங்க. அதுவும் மிகப்பெரிய ஒரு தப்பு. கன்றுக்குட்டி வந்து எந்த அளவுக்கு வந்து சீம்பால் வந்து குடிச்சிக்கிட்டே இருக்குதோ அந்த அளவுக்கு வந்து கன்றுக்குட்டிக்கு வந்து வயிற்றால போகிறதுக்கு தான் வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகம். வயிற்றால பிடுங்கிக்கிட்டே போய்கிட்டே இருக்கும், அது நிற்காம போய்கிட்டே இருக்கும். அது வந்து எந்த ஒரு பிரயோஜனமும் இருக்காது. அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, மாடு வந்து கன்று போட்டிருக்குப்பா, நீங்கள் வந்து அந்த கன்றுக்குட்டியை வந்து எப்படி கொடுக்கலாம் அப்படின்னு கேட்டால், இப்போ வந்து நீங்கள் வந்து காலையில் வந்து ஒரு 10 மணிக்கு வந்து அந்த கன்றுக்குட்டிக்கு வந்து ஊட்டி விடுங்க. ஒரு அரை மணி நேரம் வந்து பால் குடிக்கிட்டு ஊட்டி விடுங்க. அதுக்கப்புறம் அந்த கன்றுக்குட்டியை கட்டி போட்டுருங்க. கட்டி போட்டுட்டு ஒரு 12 மணிக்கு கொடுங்க. அதுக்கப்புறம் திரும்பி கட்டி போட்டுட்டு திரும்பி ஒரு 4 மணி, திரும்பி ஒரு நைட்டு ஒரு 7 மணி அப்படி கொடுத்தா தான் எப்படின்னா அந்த அந்த தாய்ப்பால் அப்படிங்கிறது வந்து அதில் இருக்க சத்தும் வந்து அந்த கன்றுக்குட்டிக்கு போய் அதுக்கு வந்து அந்த ஒரு சத்தை வந்து கொடுக்கும். அதே வந்து அதில் பின்னாடி இருக்கிற அந்த ஒரு பேதி இருக்குல்ல, குடிச்சிக்கிட்டே இருக்குதுன்னா நீங்களே சரி அதிகப்படியான வந்து நீங்கள் வந்து அந்த சீம்பாலை வந்து நீங்கள் காய்ச்சி குடிச்சிக்கிட்டே இருந்தீங்கன்னு வச்சுக்க, உங்களுக்கே வந்து வயிற்றால போய்கிட்டு இருக்கும். அதே சேம் டு சேம் தான் அந்த கன்றுக்குட்டிக்கும். அது இப்போ அது குடிக்க குடிக்க அது பின்னாடி போய்கிட்டே இருக்கும். அந்த கன்றுக்குட்டியில் வந்து எதுவுமே தங்காது. அந்த கன்றுக்குட்டியை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோ டொடக்குனே தான் கிடக்கும். அதே நீங்கள் வந்து அந்த கன்றுக்குட்டியை வந்து அந்த ஒரு டேட்டுன்னு மாதிரி, அதாவது ஒரு அந்த ஒரு இடைவேளை 2 மணி நேரம் 2 மணி நேரம் அப்படின்னா அந்த ஒரு இடைவேளை விட்டு அந்த கன்றுக்குட்டியை நீங்கள் கட்டி போட்டு நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா அது குடிக்கிற தாய்ப்பால் வந்து அதுக்கு வந்து கரெக்டாக போய் அதோட வயிற்றுக்குள்ளேயும் கண்டிப்பாக சேரும். அது இல்லாமல் வந்து திரும்பி வந்து அந்த வயிற்றுக்குள்ளே சேர்ந்தாலும் அந்த கன்றுக்குட்டி வந்து ஆரோக்கியமாகவும் இருக்கும் கண்டிப்பாக. அடுத்ததாக வந்து மூணாவது ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, மாடு வந்து அதிகமாக தான் கறக்குதே அப்படிங்கிற மாதிரி அந்த சீம்பாலை வந்து ஓசி கொடுக்குறீங்க. அதாவது என் மாமா, என் மச்சான், என் அங்காளி, என் பங்காளி, என் அண்ணன் தம்பி அப்படின்னு அந்த வாரி வழங்கிறீங்க. அது மாதிரி பண்ணக்கூடாது. ஏன் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்கிறேன்னா, கன்றுக்குட்டி வந்து நம்ம கன்றுக்குட்டி, அதை வந்து நம்ம கண்ணுங்க தான் பார்த்துக்கணும்னா ஒரு விஷயத்தை வந்து நான் ஒன்று ஒரு சிம்பிளாக ஒன்று ஒரு விஷயத்தை சொல்கிறேன். அந்த கன்று அந்த மாடோட அந்த பால் சீம்பால் இருக்குல்ல, அதை வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா அதை வந்து எடுத்து வச்சுருங்க. எடுத்து வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. அந்த ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சு இந்த சீம்பாலோட அந்த ஒரு இது முடிஞ்சிட்டு திரும்பி பால் தெரியுதுல்ல, தெளிஞ்சோன்னா அந்த அந்த என்ன தான் வந்து தெளிஞ்சதுக்கப்புறம் அந்த கன்றுக்குட்டிக்கு நீங்கள் பால் கொடுத்தாலும் இந்த சீம்பால் நீங்கள் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுருந்தீங்களா, அந்த ஒரு சீம்பாலையும் நீங்கள் எடுத்து பால் டப்பாவில் வந்து நீங்கள் அந்த கன்றுக்குட்டிக்கு நீங்கள் போட்டுக்கிட்டு வந்தீங்கன்னா இன்னமும் அந்த கன்றுக்குட்டி வந்து ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். அதுவும் அந்த கன்றுக்குட்டியோட ஒரு அந்த ஒரு எதிர்ப்பு சக்திக்கு வந்து இன்னமும் கொஞ்சம் ஒரு வலு கொடுக்குற மாதிரி இருக்கும். அடுத்த ஸ்டெப்பாக வந்து அந்த கன்றுக்குட்டி வந்து மாடு வந்து கன்று போட்டு 15 நாளுக்கு மேலே ஆயிடுச்சு, அதாவது ஒரு 3 வாரத்துக்கு மேலே ஆயிடுச்சு அப்படின்னாவே அந்த கன்றுக்குட்டி வந்து 1 2 பில்லு வைக்க எல்லாமே எடுக்க ஆரம்பிச்சிடும். அந்த கன்றுக்குட்டி வந்து எடுக்க ஆரம்பிச்சிச்சு அப்படின்னாவே அந்த கன்றுக்குட்டிக்கு வந்து அதாவது கஞ்சி கழனி இருக்குல்ல, அதில் வந்து கொஞ்சம் சுடு தண்ணி போட்டு அந்த கன்றுக்குட்டிக்கு வந்து நீங்கள் பழக்குனீங்க அப்படின்னா அது நாளடைவில் வந்து ஒரு மாதம் கம்ப்ளீட் ஆயிடுச்சு அப்படின்னாவே அந்த கன்றுக்குட்டி வந்து தவிடு புண்ணாக்கு தீவனம் எல்லாமே போட்டு நீங்கள் தண்ணி காட்ட ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா, அதாவது 2 மாதத்துக்கு அப்புறம் ஆயிடுச்சு அப்படின்னாவே அந்த மாடு வந்து அந்த கன்றுக்குட்டி வந்து கம்பல்சரி வந்து அந்த தவிடு புண்ணாக்கு தீனி எல்லாமே வந்து குடிக்க ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் மேய்க்க போனோம்னாலும் மேய்க்கவும் அது மாதிரி அந்த மாடு வந்து அந்த கன்றுக்குட்டி வந்து பழகிக்கும். அதே மாதிரி தண்ணி வச்சாலும் அந்த தண்ணியை குடிக்க ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் அதுக்கு நாள் அடைவு போக போக அது வந்து 2 மாதம் வந்துடுச்சு, 3 மாதம் ஆரம்பிக்க போகுது அப்படிங்கிறப்ப அந்த மாட்டுக்கு நீங்கள் பெரிய மாட்டுக்கு வந்து அதாவது புண்ணாக்காக இருக்கட்டும், அதாவது பருத்தி கொட்டையாக இருக்கட்டும் அப்படின்னு அதாவது எக்யூப்மெண்ட்ஸ், அதாவது அதிகமான ஒரு ப்ரோட்டீன் இருந்தது எல்லாமே நீங்கள் வந்து மாட்டுக்கு வந்து பால் உற்பத்தி அதிகமாக்கணும் அப்படிங்கிறக்காக நீங்கள் கொடுப்பீங்கள்ல, அந்த எல்லாத்தையுமே வந்து அதில் வந்து ஒரு கால்வாசி, அதாவது ஒரு 200 ml இல்லாட்டி ஒரு 300 ml கிட்ட வந்து அந்த கன்றுக்குட்டிக்கும் நீங்கள் அதாவது அந்த கன்றுக்குட்டி இருந்துச்சுல 2 மாதம் 3 மாதம் கன்றுக்குட்டி இருந்து அந்த கன்றுக்குட்டிக்கு நீங்கள் வந்து பழகிக்கிட்டு வந்தீங்க அப்படின்னா அந்த கன்றுக்குட்டியோட முழு ஃபோக்கஸுமே வந்து இந்த தண்ணி குடிக்கணும், நமக்கு இது வேணும் அது வேணும்னு சொல்லும்போது அதோட ஃபோக்கஸ் வந்து இதில் போய்கிட்டே இருந்துச்சு அப்படிங்கிறப்ப அந்த பால் குடி அப்படிங்கிறது வந்து அந்த கன்றுக்குட்டி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து மறக்க ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா அந்த கன்றுக்குட்டி வந்து இங்கிட்டு வந்துருச்சு அப்படிங்கிறப்ப அந்த மாடு வந்து தெளிய ஆரம்பிச்சிடும். அதாவது அதோட பால் உற்பத்தி வந்து கொஞ்சம் இங்கிட்டு கம்மியாயிரும். அதே மாதிரி அந்த கன்றுக்குட்டி வந்து இங்கே தீனி புண்ணாக்கு தீவனத்தில் வந்து அதோட ஒரு எண்ணம் இங்கிட்டு வந்துருச்சு அப்படிங்கிறப்ப அந்த மாடு வந்து கொஞ்சம் வந்து அந்த அது தெளிஞ்சு அடுத்த ஈத்துக்கு வந்து அதோட உடலமைப்பை வந்து பக்குவப்படுத்திக்கும். அதுக்கப்புறம் அந்த மாடு வந்து ஈத்தெடுக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அந்த மாட்டையும் நீங்கள் ஊசி போட்டுக்கலாம். அது இங்கிட்டு வந்துட்டு அப்படின்னா இந்த கன்றுக்குட்டி வந்து ஒரு தனி கவனிப்பு கவனிச்சு, அதாவது தவிடு புண்ணாக்கு தீவனம் பருத்தி கொட்டை அப்படிங்கிற மாதிரி எல்லா ப்ரோட்டீனானது எல்லாத்தையுமே இந்த கன்றுக்குட்டிக்கு நம்ம கொடுத்துக்கிட்டு வந்தோம் அப்படின்னா ஒரு 5 மாதம் ஆயிடுச்சுனாவே இந்த கன்றுக்குட்டி வந்து மாட்டு உயரத்துக்கு வந்து ஒரு அரை மாடு வந்து ஆயிடுச்சு அப்படின்னாவே அந்த கன்றுக்குட்டி வந்து ஈத்தெடுத்து சனையாக போகுது, சனை பருவத்துக்கு வந்துருச்சு அப்படிங்கிறப்ப ஊசி போட்டாலும் அந்த கன்றுக்குட்டியை வந்து தாங்குற அளவுக்கு வந்து ஒரு சக்தியும் அதோட உடல் அமைப்பும் வந்து அது அந்த கன்றுக்குட்டிக்கு வந்து இருக்கும். அதாவது இப்போ கம்பல்சரி வந்து ஒரு மாட்டோட ஒரு சினை பருவத்துக்கு வந்துருச்சு அப்படின்னாவே அது எத்தனை கிலோ இருக்கும் அப்படின்னா அது கம்பல்சரி வந்து 250 கிலோ வந்து ஒரு மாட்டோட அந்த ஒரு எடை அப்படிங்கிறது வந்து கம்பல்சரி இருக்கணும். அந்த கம்பல்சரி வந்து அந்த நம்ம அந்த 5 மாதம் 6 மாதத்துல வந்து நம்ம எல்லாமே இந்த கன்றுக்குட்டிக்கு நம்ம கொடுத்துட்டோம் அப்படின்னா அதோட எடையும் அதே மாதிரி இருக்கும், அதோட உயரமும் வந்து 5 அடிக்கிட்ட வந்து ஒரு மாடு வந்து உயரம் இருக்கும். அப்படிங்கிறப்ப அந்த கன்றுக்குட்டி வந்து சினையாகிறதுக்கான ஒரு பக்குவம் வந்து நமக்கு வந்து கொடுத்துட்டோம் அப்படின்னா அந்த மாடு வந்து ஈத்தெடுக்குது அப்படிங்கிறப்ப நம்ம ஊசி போட்டாலும் அந்த கன்றுக்குட்டி வந்து உடனே வந்து சனை பிடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அதிகம். இதே வந்து 6 மாதம் 7 மாதம் ஆயிடுச்சுன்னா நீங்கள் கண்டிப்பாக வந்து மாட்டுக்கு கூட நீங்கள் சேர்த்தரலாம். இந்த எல்லாமே நீங்கள் ப்ராசஸ் பண்ணாலும் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து கை கொடுக்கும். சில பேர் வந்து அதாவது நம்ம முன்னோர்கள் வந்து ஒரு பழமொழி சொல்லுவாங்க, அதாவது மாட்டுக்கு வந்து பல்லும் விழுகணும் அதே மாதிரி சொல்லும் விழுகணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கான அர்த்தம் என்ன அப்படின்னா 2 பல்லு அப்படிங்கிறது வந்து ஒரு வருஷத்தை வந்து குறிக்கும். அப்படிங்கிறப்ப அந்த ஒரு வருஷம் முடிவடைய போகிறப்ப வந்து அந்த மாடு கன்று போட்டுருச்சு அப்படின்னா இதுதான் உலக சாதனை. இதுக்கு பண்டைய காலத்துலலாம் வந்து இந்த ஒரு மரபுல வச்சு தான் நம்மளுடைய முன்னோர்கள் வந்து மாட்டை வந்து அந்த ஒரு வழிமுறையை வந்து நடத்திக்கிட்டு வந்தாங்க. ஆனால் இப்போ அது எல்லாமே வந்து கொலாப்ஸ் ஆயிருச்சு. இப்போ வந்து அந்த கன்றுக்குட்டியை வந்து அந்த பிறந்த கன்றுக்குட்டியிலேருந்து இருக்கிற வரைக்கும் அந்த கன்றுக்குட்டிக்கு வந்து எந்த ஒரு விஷயத்தையுமே நம்ம பண்ணாமல் வந்து விட்டுறோம். அதுக்கப்புறம் வந்து என் மாடு வந்து 4 பல்லாயிருச்சு சனை பிடிக்கல, 5 பல்லாச்சு சனை பிடிக்கல, 6 பல்லாச்சு சனை பிடிக்கலன்னா அந்த கன்றுக்குட்டியில் எந்த விதமான இதுவுமே இல்லை. அதாவது பிறந்ததுலேருந்து நம்ம என்னென்ன விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம பண்ணாமல் விட்டுட்டோம் அப்படிங்கிறதுக்காக அந்த ஒரு விஷயத்தினால வந்து அதோட மாட்டில் வந்து ஏற்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தினால இப்போ அதோட விளைவாக வந்து மாடை வந்து சனை பிடிக்காமல் போனதுக்கான காரணமே இதுதானே தவிர அந்த கன்றுக்குட்டிக்கு வந்து நீங்கள் கொடுக்க வேண்டியதை எல்லா தீவன முறைகளாக இருக்கட்டும், பாலாக இருக்கட்டும், சீம்பால் எல்லாமே நீங்கள் கொடுத்தீங்கன்னா இந்த மாடு வந்து இந்த அளவுக்கு வர்றதுக்கான காரணமே இருந்திருக்காதனால கன்றுக்குட்டி வந்து மாடு வந்து போட்டதில் இருந்து அந்த கன்றுக்குட்டிக்கு சீம்பாலாக இருக்கட்டும், வைக்கலாக இருக்கட்டும், புல்லாக இருக்கட்டும், தீனியாக இருக்கட்டும், தீவனமாக இருக்கட்டும், பருத்தி கொட்டையாக இருக்கட்டும், புண்ணாக்காக இருக்கட்டும், எல்லா விஷயத்தையுமே நீங்கள் பண்ணிக்கிட்டு வந்தீங்க அப்படின்னா கன்றுக்குட்டி வந்து 100% வந்து அதாவது ஒரு 6 மாதத்துலேயே வந்து மாட்டுக்கு சேர்க்குற அளவுக்கு வந்து அந்த கன்றுக்குட்டியை வந்து நம்ம வந்து கண்டிப்பாக உருவாக்கலாம். ஒரு தரமான ஒரு கன்றுக்குட்டி, அதாவது நம்ம மாடு வீட்டில் போட்டு அந்த ஒரு கன்றுக்குட்டியை ஒரு தரமான ஒரு கன்றுக்குட்டியை நம்மளால் உருவாக்க முடியும். இப்போ நான் சொன்ன விஷயத்தில் நீங்கள் எல்லாமே பண்ணிங்கன்னா நீங்களும் உங்களோட மாடு போகிற அந்த கன்றுக்குட்டியை வந்து கண்டிப்பாக உருவாக்க முடியும். அதாவது நம்ம முன்னோர்கள் சொல்கிற மாதிரி பல்லு விழுகணும் சொல்லு விழுகணும், இது தாண்டா மாடு அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அதே மாதிரி அந்த பல்லு ஒரு வருஷம் ஆகுதுன்னா அந்த பல்லு விழுகிறப்பையும் நம்ம மாடு வந்து கன்று விழுகிறதுக்கும் கரெக்டாக இருக்கறனால இந்த ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்தாலும் இதுதான் உங்களுக்கு கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். இதை வந்து எத்தனை பேர் வந்து நீங்கள் அச்சீவ்மெண்ட் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டால் யாருமே அச்சீவ்மெண்ட் பண்ண மாட்டீங்க. அதாவது போடா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் போயிருவீங்க. அதனால நம்ம ஃபஸ்ட்டு வந்து நம்ம மாட்டுக்கு வந்து நம்ம செய்ய வேண்டியதை முறையை வந்து நம்ம செஞ்சோம் அப்படின்னா அது வந்து நமக்கு தர வேண்டியதை வந்து கண்டிப்பாக அது தரும். அதனால் எல்லாருமே வந்து சிந்திச்சு செயல்படுங்க. இது வந்து நம்மளோட மாடு, நம்ம தான் வந்து பார்த்து நம்ம தான் அதை வளர்க்கணுமே தவிர இதுக்காக வந்து வேறு யாரும் வளர்க்க மாட்டாங்க. சரிங்களா? இந்த ஒரு வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள் நண்பா.